உங்ககிட்ட நான் தாண்டி மன்னிப்பு
ஐயோ,
அக்கா என்னக்கா பெரிய வார்த்தைலாம் சொல்றீங்களே, சொல்லாமா?
என்ன வார்த்தை பேசுறீங்க? நீங்க வயசுல பெரியவங்க, மூத்தவங்க, நான் சின்னவன்.
ஆமா.
உங்ககிட்ட நான் தான் மன்னிப்பு கேட்கணும்.
ம்
நீங்க எல்லாம் மன்னிப்பு கேட்க கூடாது. தங்க தெரியாம தவறு செய்துட்டு இந்த தங்கச்சியை மன்னிச்சிடுங்க. இருந்தாலும் மாமா கோவப்பட்டு எதற்காக உங்களை அடிச்சாரு? இந்த வயிற்றுல வளர்ற குழந்தைக்கு யார் காரணம்னு கேட்டுதான் அடிச்சாரு. இந்த வயிற்றுல வளர்ற குழந்தைக்கு யாரு காரணம்னு உன் தங்கச்சி என்கிட்டயும் உன் தம்பி ஆங்கிட்டையும் சொல்லுங்க.
ஆமா, கூட பிறந்த தங்கச்சி மாதிரி கேக்குது. நான் உன் கூட பிறந்த தம்பி மாதிரிக்கா. உண்மையை மறைக்காது சொல்லுக்கா.
போடுறா போல. யாருக்கு யார் தம்பி, யார் தங்கச்சி?
தங்கச்சி தம்பி
உன் கூட தொழிலுக்கு நானும் வந்துடுறேன்டா. நான் எப்பேற்பட்டவன், நீங்க எப்பேற்பட்டவங்க?
என்ன தொழில்? யாரு
சரி
அவ சுத்தமா ஒன்னா நம்பர் லோப்பரு தேவடியா தாசி வேசி விபச்சார நாய். அவளுக்கு நீ எப்பேற்பட்டவன் தெரியுமா? பில்லு போடுற பையன், தூக்கு தூக்குற பையன், வழுக்கு பிடிக்கிற பையன், டாபர் பையன், கூட்டி கொடுத்து வாங்கி சொல்ற பையன். நீ எச்சேலை, அவன் நாய் நக்கன இலை.
சொல்லுக்கா. என்ன ஒன்னாலும் சொல்லிக்கோ. உங்க அட்டையில சூடு சொரணையே கிடையாது.
உன் ஜென்மத்துல சூடு சொரண வெக்க மானம் ஏனம் ரோஷம் எதுவுமே கிடையாது.
33 வருஷம் ஆகுதுக்கா. பையில மாட்டி வச்சுட்டு வந்துட்டேன் வீட்டுல.
என்ன
ஏன்னா மான சூடு சொரணை வைக்கலாம்.
இவ்வளவு கேள்வி கேட்கிறனே, நல்ல ஜென்மமா இருக்கிறவங்க இந்த அரண்மனையில ஒரே ஒரு நிமிஷம் கூட இருக்க மாட்டாங்க.
ம் ம் ஆமா,
ஆமாண்டா, உங்களை கேட்கற சிரிக்கு ஜென்மம் எடுத்துங்க.
போங்கப்பா போங்க. யார் யார் போகணுமா? ஈனமான சூடு சொரணை இருக்கிறவங்களாம் போங்க.
ஏய், மொத்த பேர் ஏன் சொல்ற?
ம் ஈனமான சூடு சொரணை இருக்கிறவங்களுக்கு தானே போக சொல்றேன்.
உங்க ரெண்டு பேரும் தான் இந்த அரண்மனைக்கு வந்துக்கிறீங்க.
எங்களுக்கு அது கிடையாது. காட்டி சீட்டு ஒன்று வரல. நான் டாபர் மாமா தான், எச்சியால தான், அது நாய் நக்கலையானது தான், உண்மைதான்.
ஆமாண்டா, ஆமா.
நாங்க இல்லைன்னு சொல்லக்கா.
அப்பேற்பட்டவங்க இந்த இடத்துல இருக்கவே தகுதி இல்லாதவங்க.
ஏன்?
நான் எப்பேற்பட்டவன்? இந்த நாட்டுக்கு மகாராணி.
மகாராணி செருப்பு வாங்குறோம்.
50 ரூபாய் கொடுத்து செருப்பு வாங்குறோம், 5 ரூபாய் கொடுத்து குங்குமம் வாங்குறோம்.
ஆமா, நெத்தில வைக்கிறோம்.
அந்த குங்குமத்தை என்ன செய்கிறோம்? நெத்தில வைக்கிறோம். மீதி இருந்தா பூஜை அறையில் தெய்வத்துக்கு ஈடா வைக்கிறோம்.
ம் ம்
அதே செருப்பு என்ன செய்யறோம்? காடு மேடு வனம் வனாந்தரம் சுத்தி வந்தாலும் வாயற்படிக்கு வெளியே விட்டு வரண்டா.
வாசப்படிக்கு வெளியே வர்றோம்.
அது மாதிரி செருப்புக்கு சமமானவங்க.
ம்
நீங்க எங்க இருக்கணுமோ அங்க இருந்தா தான் உங்களுக்கு மரியாதை. மரியாதையா சொல்றேன், இந்த நாட்டுக்கு மகாராணி உங்களுக்கு கட்டளை. இந்த அரண்மனை விட்டு வெளியே போ.
கேட்டியாடா?
பெரிய சாலமன் பாப்பையா சேர்ல உட்காந்து பட்டிமன்றம் நடத்திக்கிறாங்க.
நீ எச்சையல, நீ எச்சையல, நான் நாய் நக்கடையல.
நீ நாய் நாக்கணையால. ம்
5 ரூபாய் கொடுத்து குங்குமம் வாங்குறோம்.
ம்
அதை நெத்தியில வச்ச பிறகு சாமி கிடையா பூஜை ரூம்ல எடுத்துட்டு போய் வைக்கிறோம்.
பூஜை ரூம்ல வைக்கிற சைடா.
50 ரூபாய் கொடுத்து செருப்பு வாங்குறோம். காடு மேடு சுத்தி வந்தாலும் வாசற்படிக்கு வெளியில தான் விடணும்னு சொல்றாங்க.
ஆமா, நம்ம செருப்பு,
செருப்புடைய சிறப்பு என்னவென்று தெரியாம புரியாம அறியாம பேசுறா.
செருப்போட சிறப்பை பத்தி அவங்களுக்கு தெரியாது.
ஆமா
ராமாயணத்துல 14 ஆண்டு காலம் ஒரு செருப்பு தான் சிம்மாசனத்தையே ஆண்டு இருக்குது.
டேய் டேய், நீ எல்லாம் பேசக்கூடாதுடா.
ம்
டேய் பையா, நீ பேசவே கூடாதுடா.
ம் ஆமா,
அங்க பைபாஸ் இருக்குது பாரு, அந்த பைபாஸ் அந்த எடுத்து நீ இவளுக்கு டாபர் பையன், நீ பில்லு போடுற பையன், உங்களை அங்கத்தான் பார்க்கணும் உங்களை.
உன்னை சொல்லி தப்பு இல்லை. என்ன சொல்லணும், என்ன சொல்லணும்? எங்க அம்மாவை சொல்லணும். பாய் முண்டை பெத்திய ஒரு லைட்டுக்காரனா பெத்தி எடுக்கக்கூடாதா?
ஏன்
ஆட்டக்காரனா பெத்திட்ட பாரு, முக்காடு போட்டு தூங்குறாடி. அந்த மாதிரி லைட்காரனா ரெண்டு சுவிட்சு போட்டு நான் பாட்டு தூங்கி வந்துருப்பேன். என்னத்துக்கு வாய்ந்த தொழில் எனக்கு.
ஏய், வாய தரக்கூடாதீங்க. இந்த வேலை ஏன் செய்கிற? உனக்கு தான் பிடிக்கல. இந்த வேலை ஏன் நான் செய்கிற?
யாரு
டாபரம் ஏன் நக்கிற?
இங்கதாங்கிறியா? உக்காஞ்சிரு, உங்க கதையை சொல்றேன்.
இந்த பாரு, என்ன மாதிரி உத்தமிக்கும் அவனை மாதிரி நல்லவனுக்கும் சப்போர்ட் பண்ணு. வரக்கூடாத வேஷத்துல வந்து வம்பு தும்புமா ஆகி போடும்.
ஏக்கா, அது நாயா கிடையாது தான், நான் எச்சேல தான்,
ஜாக்கிரதை.
ஆமாண்டா.
நாங்க செருப்பு தான்.
ஏய், என் கணவர் இன்னைக்கு அடிப்பேன், நாளைக்கு ஒண்ணு சேர்ந்துக்குவோம்.
சரி.
எங்க குடும்பத்துல 1000 நடக்கும். நீ தாசி வேசி விபச்சாரி, உங்ககிட்ட எல்லாம் சொல்ல முடியாது என் குடும்ப விஷயத்தை. இந்த அரண்மனை போடி.
அப்படின்னா அந்த வயத்துல
ஏக்கா, நாங்க எதுவும் கேட்க விரும்பலக்கா, நாங்க எதுவும் கேட்க விரும்பல.
என்ன?
சரிதானா? நாங்க அப்படியே இருந்து போறோம். உன் கணவனுக்குள்ள 1000 இருக்கும்.
ஆமா ஆமாண்டா ஆமாண்டா.
என்ன இன்னைக்கு அடிச்சுக்கு நாளைக்கு ஒண்ணு சேர்த்துக்கோ, அதை பத்தி எங்களுக்கு பிரச்சனை இல்லை. மாமா என்ன கேட்க சொன்னாரு? அந்த கருவுக்காரன் யாரு சொல்ல சொன்னாரு? அந்த கருவுக்காரன் யாரு மட்டும் சொல்லு.
ஏய், கருவுக்கு காரணம் யாருன்னு சொல்ல மாட்டேன், சொல்ல முடியாது, சொல்ல முடியாது,
அந்த கருவுக்கு காரணம் யாருன்னு என் இடத்துல சொல்ல முடியாதா?
சொல்ல
சொல்ல முடியாது,
முடியாதா?
சொல்ல
முடியாது,
முடியாதா?
சொல்ல
முடியாது.
முடியாதா?
சொல்ல முடியாது.
ஏய், இதுவரையில போது சும்மா அடக்கடி வாய சும்மா, இதுவரையில போது சும்மா.
சும்மா அலக்கடி வாய சும்மா இதுவரையில் போது சும்மா.
அட உத்தம பத்தினி, அட உத்தம பத்தினி, அட உத்தம பத்தினி, குருவர போனவ குலக பத்தினிக்கா, எனக்கு குருட பத்தினிக்கா, இவ துணியை பார்த்த குடும்ப நம்மள குருட பத்தினிக்கா. அட அப்படி கொடுத்த மலக்கா, இவ கையில கொடுக்கிற விளக்கு. இவ புடவரெல்லாம், இவ புடவரெல்லாம், இவ புடவரெல்லாம் கருப்பு பச்சை போற ஆப்பு ஆப்பு ஆப்பு
ஆப்பு ஆப்பு வாத்தா போடு போடு போடு. டாபர் மாமா எச்சேல நாய் நக்கனையில போடு சாவடி அவளை வயிற்றுல சாவு. துமுறு பேசியா
அப்படியே நாடி.
ஓடத்தில தண்ணீரி பெண்ணொருத்தி கண்ணீரி ஓடம் போய் ஊரு சேருமா ஏராசாத்தி ராசா உனப்பு என்னைக்கும் மாறுமா.
ஓடத்தில தண்ணீரி பெண்ணொருத்தி கண்ணீரி ஓடம் போய் வீடு சேருமா. ஏ ராசா ராசா பெண்ணொருத்தி மாறுமா.
ஓடத்தில தண்ணீரி பெண்ணொருத்தி கண்ணீரி ஓடம் போய் ஊரு சேருமா ஏராசாத்தி ராசா உனப்பு என்னைக்கும் மாறுமா.
மனசி உன்ன நினைக்குதையா, பேர் தெரியாம எதையும் பேச நினைக்குதையா.
பேர் தெரியாம எதையோ பேச துடிக்குதையா, நான் முடித்திருந்தோம் மனசு கனவு காணுதையா, சித்தால மேலே தொட்டா சொர்க்கம் என் சாமி, மேல பேசி நின்னா சிவந்து போனாயே, உன்னை நினைச்சு வந்தேனே நான் கலங்கி நின்றேனே, இது எண்ணி தவிக்கிற கன்னி பருவம் ஐயா.
சந்தோஷமாக்குதா?
ஏ ராசா ராசா நினப்பு உன்ன நினைக்குதையா. கோணத்தில தண்ணீரி பெண்ணொருத்தி கண்ணீரி ஓரம் போய் வீடு சேருமா. ஏ ராசா ராசா உன்னிலமை உனக்கு மாறுமா.
உங்களுக்கு ஜென்மமா உங்களுக்கு தூக்கு மாட்டி செத்துருக்கோம்.
யாருக்கா நாங்க ஏடி சாவுறா?
மாத்தி மாத்தி அடிச்சுக்கிறீங்க பத்தியா?
ஏய் ஆம்பளை யார் தெரியாத 10 புள்ள வைக்காத தேவடியா நீ சாவுடிய மானகட்டவள நீ வந்து பேசுறியா? பேசுறா பேச்சு டென்ஷன் ஆகுது எனக்கு.
நீ கோவப்படாத கோவப்படாத, ஓரம்போ. என்ன இப்ப பண்ணிட்டாங்க? ரெண்டே ரெண்டு அடித்தான்.
குழந்தை அந்த குழந்தைக்கு அப்பா யாரு கட்டு ரெண்டு அடிதான் மாச்சோம்.
ஏய் வாய மூடு.
அடியன் சக்காத்தி என்ன பேசிக்கிறாங்க?
அவங்க அவங்க லட்சணம் என்னன்னு கேட்டா அவங்க அவங்க வீட்டுல தெரியும். அடி ஓல பெல்லிய
பின்னா
அந்த தேவடியாளுக்கு சப்போர்ட் பண்ற, இந்த பொட்டை சப்போர்ட் பண்றியா?
சும்மா இருக்காடியா? ஏமா என் வீட்டுக்காரிக்கு வரீங்க? என் வீட்டுக்காரிக்கு வர?
ஏண்டி வர?
உன் வீட்டுக்காரிக்கு நான் வரவா?
எதுக்கு வர?
உன் மாமியார் இஷ்டாங்களா?
வரமா?
உன் அண்ணன் தம்பி இஷ்டாங்களா? உன் மச்சல மூத்தல இஷ்டாங்களா?
இருக்கிறா அதானே அப்படி சொல்ற.
உன் வேற மாதிரி இஷ்டாங்களா?
என்னத்துக்கு வருவீங்க?
மரியாதை கத்துக்க மரியாதை. சண்டை பார்த்து கூட ஒரு தகுதி தர தரவும் போய் போய் தேவடியா வாய கொடுறீங்க.
ஏய் அவங்க நல்லா தான் பேசுறாங்க. தேவடியான்னு யாரு சொல்ற?
என்ன
இப்படி எல்லாம் ஒரு காலமா பேசக்கூடாது. ஜாபர் பையா
தேவடியா அப்படிதான் பேசுவேன்.
தேவடியா. ஏய் வா இப்படி.
வாடிய
நாங்க ரெண்டு பேரும் அடிச்சுக்கிட்டு அவ்வளோ கொண்டாட்டமா போறோம் உங்களுக்கு. மான கெட்டவளே. ஏய் என்னை பார்த்த ஆரம்பத்துல நாய் நக்கடை சொன்னியே, தாசரி கேட்டிய, வேசரி கேட்டிய, விபச்சாரி கேட்டியே,
இப்படி இப்படி நீ நாய் நக்கடையில நான் எச்சால பல்பு தூக்கியா
எச்சையில நீ இவ்வளவு கேக்குற? செருப்புக்கு சமானமா நம்ப.
டோக்கன் போடுறோம்
அதெல்லாம் வெளிப்படையா சொல்லக்கூடாதுடா.
சொல்றாமா வயிறு எரியுது மாட்டிக்க.
ஏய் நான் தாசித்தா, வேசித்தா, விபச்சாரித்தா, தேவடியா 1 நம்பர் லோப்பரு பிக் ரோடு நான் தாண்டி.
ஆமா
ஏய் இந்த ஊர் தலைவர் கூப்பிட்டா போவேன், இந்த ஊர் நாட்டம்கார் கூப்பிட்டா போவேன். இந்த உட்காந்துக்கிறார் பாரு, அவரு கூப்பிட்டா கூட போவேன்.
முருகண்ண முருகண்ண முருகண்ண.
இந்த ஊர் வார்டு கவுன்சிலர் கூப்பிட்டா கூட போவேன்.
ஆமா இருக்கிற நாட்டாம்கார் மொத்த பேர் என்ன போவோம்.
ஏன் பெட்டிக்கார் கூப்பிட்டா போவேன், மிருதங்கார் கூப்பிட்டா போவேன், தாளக்கார் கூப்பிட்டா போவேன், ஜாட்டி திருக்கிறவங்க கூப்பிட்டா கூட போவேன்டா.
நான் கூட சும்மா தம்மா கிடக்குறேன்.
நான் மட்டும் என்ன பார்த்த மாட்டேன், நான் ஒன்றும் பிரிவு கொடுக்கலையா?
டேய், நான் சரியான டென்ஷனா இருக்கிறேன்.
என்ன
அந்த தேவடியா இவ்வளோ கொள்ள வார்த்தை கேட்டாலே ரொம்ப ரொம்ப கோபத்தோடு இருக்கிறேன்.
நான் அதுக்கு மேல கோவத்தில் இருக்கிறேன். நான் 21ஆம் தேதி காலி ஆகுது.
டேய், உள்ள டீ வந்தது, டீ கொட்டை உள்ள உட்காந்து குடிடானா இப்படி மேல மேல எடுத்துட்டு வந்து வெறுப்பேத்துறிய.
சரி ம் ஏமா இந்நேரத்துக்கு எட்டாந்து கொடுக்குறமா, ஒரே சூடு.
டேய், என் பொறுமைக்கு ஒரு எல்லை உண்டு. இது போலலாம் பண்ணாத, என்ன கோவப்படுத்தி பாக்குறடா நீ.
ஏய் டீ தானே சாப்பிட்டுக்கிறேன், என்னப்பா
டீ சாப்பிடுறப்ப உள்ள போய் சாப்பிடுறா, இங்க எடுத்துட்டு வந்து என்ன வேலை இதெல்லாம்? என்ன கேட்ட?
என்னம்மா அநியாயம்? ஒரு வாட்டமா குடிச்சா டீ குடிச்சா என்னம்மா? என்ன வந்து வாரி போடுறான் தேவடியா? கை கட்டினது வாய் கட்டாது போச்சுமா, வாய் உள்ள போனது வெளியே வந்துச்சுமா. என்ன
ஏய், ஏந்து போடி, அடி போடுங்க. நீ என்ன நீ வாயாடுங்கிற? நீ இறங்கி வந்தா என்ன நடக்குதே தெரியாது. என்ன பார்த்தா எப்படி தெரியுது? காரி பூச்ச பொண்ணு மாதிரியா தெரியல?
யாரு
மான கெட்ட பையன், எனக்கு டாபர் வேலை செய்யற பையன். ஏய்
என்னடா?
ஏய் ஏய் ஏய், மேலே காரி துப்புற, காரி குடிச்ச பொண்ணானே டீ குடிக்கிற உள்ள குடிடா, சுட சுட மூஞ்சில துப்புறியோமோ.
ஏய் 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 டீ குடிக்கிறேன். தேவடியா எயிட்ஸ் வந்து தான் சாக போறான். சக்கரை சரியா கிட்டா பாருமா, இல்லைன்னா அத்தை தர எட்டாரும் போது கொஞ்சம் தூக்கலா போட்டான்னு சொல்றேன். சக்கரை சக்கரைக்கு நிக்கிற சக்கரை, எறும்புக்கு என்ன அக்கறை, நீ நக்கரை நான் நிக்கிறேன்.
நீ நான் போய் என்கிட்ட கேட்டேன், சர்க்கரை என்னவோ கொஞ்சம் கம்மியா இருக்கிற மாதிரி தான் தெரியுது.
ம்
அதனால சர்க்கரை கொஞ்சம் போடுற தூக்கலா குடி குடிடா
சக்கரை இல்லை. ஏய் சக்கரை பாவுடி, எல்லாம் கொட்டிட்டு பாய்.
நல்லா. அதை அப்படியே இப்ப குடி, குடிடா, குடி, நல்லா குடி, நல்லா குடி.
ம்
அப்படியே வாயிலே கொட்டிக்கோ, கொட்டிக்கடா. யாருன்னா வாயாடி கருப்பாயே, என்ன வாயாடி கிடக்குதா? ரொம்ப ஓவரா பேசுற, வெத்தலை பாக்க போட வாய அடி ஓட்ட பெல்லியே. என்ன மாதிரி பொம்பளை உனக்கு சக்காத்தி யாரா கிடைச்சிருக்கணும்.
ம்
ஒரே ஒரு நாள் கூட வாழ்ந்திருக்க மாட்டேன், எங்க சுத்திங்க வந்துருப்பேன். என்னது ஊர்ல சக்காத்தியார்களா பேசுறதுக்கு காரணம் யாருடா? யாரு இந்த தேவடியா? ஏய் வாடி இப்படி, வாடி இப்படி.
சர்க்கரையே காணுமா?
ஏய், எம்மா ஒரு திமிர் இருந்த ஆணவம் இருந்தா எங்களை பார்த்து கேவலமா இழிவுபடுத்தி பேசுறது இல்லாம அந்த வயிற்றுல வளர்ற குழந்தைக்கு யார் காரணம் கேட்கிறேன், சொல்ல முடியாது என்று மறுக்கிறியே.
ஊருக்கார களிப்புட்டு ஊருக்கார களிப்புட்டு வேடிக்கை பார்க்கறாமா?
ஊர்ல இருக்கிற பொம்பளைகளை என்னத்தான கேவலமா பேசுறாங்க?
எத்தனை பேர் சப்போர்ட் வருவாங்க உனக்கு? எத்தனை பேர் சப்போர்ட் வருவாங்க?
எப்படி வரலாம்?
ஏடி வருவாங்க?
எல்லாம் என் தாய் வீட்டு ஜனம் எனக்காக சப்போர்ட் வருவாங்க தான்.
என்னதா பேச சொல்லுப்பா.
எல்லாம் என் தாய் வீட்டு ஜனண்டா பேசுவாங்க பேசுவாங்கடா.
என்னதா பேச சொல்லு, பேச சொல்லு. தொலைக்காத, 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 தொலைக்காத. பேச சொல்லு. யார் பேசுற?
போடு போடு போடு
பேசுறியா சக்காத்தி? பேசு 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 பேச பேச குமுறுல வீழ்ந்துக்கிட்டே இருக்கான்.
என்ன போடு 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 எப்படி அவ்வளவு கீழே நார
என்ன தப்பு?
ஏய், போடுற வாய திறந்து இவனை தள்ளுடா.
சொல்லு சொல்லு சொல்லு. பேசாத சொல்லு, பேசக்கூடாது சொல்லு. அவங்க பேச பேச உனக்கு குமுறு வியும்.
தேவடி அவனுக்கு சப்போர்ட்டா கண்டுபிடிக்க போய் முந்தானியை போட்டு திருட்டுப்புள்ள வாங்கிட்டு வந்த தேவடியாளுக்கு சப்போர்ட் வரீங்களா? யார் இருந்தா என் சக்கல் தேர வாயை திறக்கூட சொல்லிடி. சொல்லு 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 சொல்லு
இருங்க இருங்க. அடிக்கிற அடி வயிற்றுலே கலந்து போடுவோம் அந்த புள்ள.
சொல்லுடியாங்க.
அம்மா, பிறந்த நாளிலிருந்து பெற்ற தாய்முகத்தை பார்த்தது கிடையாது. என் கணவருக்காக இந்த பாவி எத்தனை கொடுமைகளை அனுபவித்தாலும் யாரும் கேட்க வேண்டாம் தாய். என்னை பெற்ற தாயாக நினைத்து உங்களிடத்தில் கேட்கிறேன் அம்மா. இந்த பாவி வாழ்க்கைக்காக யாரும் கேட்க வேண்டாம் அம்மா, கேட்க வேண்டாம் தாய்.
இதுக்கு மேல யாருன்னா வாயை திறந்துங்க அதை பாரு, இறங்கி வந்தா முக்காடி எகிரி முடும். ஜாக்கிரதை.
ஏய், அதுகிட்ட வாய கொடுக்காத. காலைல வண்டி மடிக்கிட்டு அடிக்க போகுது. நான் எது வந்தாலும் நமக்குள்ள பேசிக்கலாம். கம்முன்னு விடு.
என்னடா பையா தூய தமிழ்லயே பேசுறாங்க. ஏய் பாய் இப்படி அந்த வயிற்றுல வளர்ற குழந்தைக்கு யார் காரணம் மட்டும்தானே கேட்டேன்.
ஆமா,
ஆரம்பத்திலேயே யார் காரணம்னு சொல்லியிருந்தா உன்னை அடிச்சிருக்க வேண்டிய வேலையே கிடையாது.
சொல்றி.
எப்பவும் ஒண்ணு கெட்டு போகல.
ஆமா,
அந்த வயிற்றுல வளர்ற குழந்தைக்கு யாரு காரணம்னு சொல்லு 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 சொல்லு.
சொல்லு. சொல்றியே. ஐவரா பாரு, என்ன அறமா ஐது கிடக்குறான். ஓய்வுற வீட்டுல இருந்தாலும் இருக்கணும், ஐவர வீட்டுல இருக்கக்கூடாது. ஏன்டி ஐது ஐது குடும்பத்து குடிச்சு வர்றாக்குவ? என்ன அவங்க வீட்டுக்காரர் செத்துட்டானா? இல்ல அவன் செத்துட்டாளா மீனா? இல்ல நான் செத்துட்டனா? ஏன் ஐவா?
அடி பாவி, என்னை அடித்து வதைத்து சித்திரவதை செய்தாலும் சரி, என் கணவர் இடத்தில் சொன்னதைத்தான் உங்ககிட்ட சொல்ல முடியும்.
என்ன
என்னடி சொல்ல போற?
அதைத்தான் கேட்கிறேன், சொல்லு.
எனக்கு என் கணவருக்கு திருமணமாகி நீண்ட நாட்களாக குழந்தை இல்லாத காரணத்தால் அழுது கொண்டிருந்தோம். நாரத நானவர் என்னுடைய அரண்மனை தேடி வந்தார். அவர் சொன்ன யோசனையின் பிரகாரம் என் கணவர் சிவனை நோக்கி தவம் செய்தார். சிவனானவர் ஓடி வந்தார், கேட்ட வரங்களை எல்லாம் தந்தார். அது மட்டும் இல்லாமல் அழகான ஒரு கனியை கொடுத்தாரடி.
சைலண்ட்.
அந்த கனியை சாப்பிட்ட உடனே நிறைமாத கர்ப்பிணியான.
என்னது ஏம்மா ஊர்ல இருக்கிற பொம்பளைங்கெல்லாம் கேட்டுருந்தோம்.
இதாண்டி உண்மை.
நாரதர் வந்தாரா?
எந்த குடும்பத்துல தகும் இது?
சிவனுக்கு ஒரு தவம் இருக்கணும்னாரா?
அதுவும் கனியை கொடுத்தாங்களா?
அவன் வீட்டுக்காரர் போய் தவம் இருந்தாரா? ஈஸ்வரன் வந்தானா? கனி கொடுத்தானா? அது எத்தாந்து பூஜை ரூம்ல வச்சாலாம், வச்சு எடுத்து சாப்பிட்டாலாம். சாப்பிட்ட உடனே நிறமாத கர்ப்பிணி ஆயிட்டாளாம்.
இனிமே இந்த ஊர்ல இருக்கிற பொம்பளைங்களாம் யாருமே கல்யாணம் பண்ணிக்காதுங்கம்மா.
ஆமா, என்ன தெரியுமா?
கல்யாணம் பண்ணிக்கிட்டு இந்நேரத்துக்கு லொட்டு பண்ணணும்.
என்ன கல்யாணம் பண்ணி வீட்டுக்காரன் வேலைக்கு போக மாட்டான், குடிக்காரன் குடிச்சிட்டு வந்து அடிக்கிறான் அப்படின்னு மகளிர் மன்றத்தில் போய் கேஸ் கொடுத்து இன்னத்துக்கு ஆம்பளை எல்லாம் உள்ள உட்கார வச்சு கும்பிடணும். அதனால பொண்டாட்டிக்கெல்லாம் கல்யாணம் பண்ணிக்காதீங்க.
கல்யாணம் பண்ணிக்காதீங்க.
ம்
சிவன் கோயில் எங்க இருக்குதுன்னு பாருங்க.
ம்
அந்த கோயில அந்த போங்க, நல்லா 3 முறை கோயிலை சுத்திட்டு சிவனை கோரி நல்லா வணங்குங்க.
வாங்க. சாமியார் வருவார்.
உடனே ஒரு சாமியார் வருவாரு, ஒரு பழத்தை கொடுப்பாரு.
ம்
அந்த பழத்தை சாப்பிட்ட உடனே டசன் கணக்குல அப்படியே புள்ள பெத்துக்கலாம். எந்த ஊர்ல தகுதி டேய், நாக்குத்தா எத்தனையோ கோயில் குளம்னு சுத்திக்கிறேன், எத்தனை மரத்தை சுத்திக்கிறேன்.
எங்கம்மா இருக்கும்? போவாத கோயில் கிடையாது.
வேப்ப மரம், புளிய மரம், ஆல மரம், அரச மரம், வாழை மரம், தென்னை மரம்
வேலிகத்தா மரம், சவுக்கு தோப்பு, தைலம் தோப்பு, கள்ளத்தோட்டம், கரும்பு தோட்டம், டிச்சுகாவா, பைபாஸ், டோல்கேட்டு.
எல்லாம் சொன்னது வாஸ்தவம் தான். நான் இல்லை என்னது
இறங்குமா இறங்குமா சொல்றேன். அப்படியே ஆள் அழகா தூக்கி அப்படி இப்படி தூக்க சொல்றேன். நீ தூக்கா நாடக பஸ்ல ஏத்திடாத. எங்க அம்மா யார் நினைச்சுக்கிற? ஆண் சுராணி பிள்ளைங்க.
வரவே கூடாது.
ஆ யா வா. ஐயோ நடையா இது நடையா, நாடகம் அன்றோ நடக்குது.
ஏய், please give me the hand, please give me the hand. அது காலுடா, நான் கையை கேட்டேன். ஆ
கையா அப்படி தமிழ் கேளு. ஆ வா.
டேய், எல்லா இடத்துக்கும் போனா அது என்னவோ உண்மைதான்.
ஆமா
டிச்சுக்காவா போறது கூட எனக்கு வேலை.
இருக்குது, பாத்துக்கிறேன். என்ன ஏன் அங்கதான் கிராக்கி அலமோதும்,
அது எவ்வளவு வாசனையா இருக்குன்னு தெரியுமா? என்னை பத்தி ரொம்ப ரொம்ப கேவலப்படுத்தி பேசுறேன்.
அங்கதான் கிராக்கி அலமோதும், உனக்கு தெரியாது.
எனக்கு துணையா இருந்தானா எந்த நேரம் பார்த்தாலும் வினையா தாண்டா இருக்கிறேன்.
21ஆம் தேதி காலியாக்குதுமா.
போட அப்படி. ஏய் வாடி இப்படி மானம் கெட்டவளே.
ஓடி ஓடி அப்படியே ஓடி நின்னுங்கிற. ஊமை ஊரை கிடக்கும், கோட்டான் குடிங்க இருக்குன்னுவாங்க.
கணவர், ஆமா, கணவரானவர் போய் சிவனை கோரி தவ இருந்தாரா?
குத்து குஞ்சு போட்டு நின்னுங்கிறா பாரு.
முனிவர் வந்த பிறகு ஒரு கனியை கொடுத்தாரா? அந்த கனியை புசித்த உடனே புள்ள உண்டாயி போச்சா? ஏய், கேட்கிறவ கேனையா இருந்தா KR Vijaya தலையில கேட்டி வித்துறதுன்னு வாடா.
சன் டிவி அதில் தெரியும்.
ஓமத்தா ஊரை கெடுக்குமா? இந்த தேவடியால லேச விட்டா என் குடியே கெடுத்துருவா. கூட பண்றதில்ல குறும்பா அடிச்சா பாவமா. நல்ல ஒரு ஆட்டம் நடிக்கிறாளே. என்னவோ சொல்லு.
என்ன பேச்சு பேசுற மகாராணி?
துண்ணு போட்டு தூர மாட்டோம், எதிர்விட்டு மாட்டேன் நிக்கிறா பாரு.
எதிர் விட்டு மோள மாட்டோம். ஓத்த எட்டு போய் அடிச்சு கீக்கிறியா?
எப்படியா நல்லவளே கிடையாது. எப்பொழுது திருட்டுப்புள்ள வாங்கிட்டு வந்தியோ இனி முதல் கொண்டு இந்த நாட்டுக்கு நீ மகாராணியே கிடையாது.
கருவுக்காரன் யாரும் சொல்ல மாட்டியோ? இருக்க தகுதி அற்றவள்.
நீ அணிந்திருக்க ஆடை ஆபரணம் அனைத்தும் எனக்கு சொந்தம், என் நாட்டுக்கு சொந்தம்.
யார் அப்பா அம்மா? ஓ உழைச்ச காசு
ஏய் அதனாலே அனைத்து கழிச்சு குடுடி.
கைடி
முடியாது முடியாது, தர முடியாது,
ஏண்டி முடியாது? எதுக்கு முடியாது? அடி உத வாங்க கூடாதுன்னா கழட்டி கொடுத்துரு. அடி அடிச்ச பிறகு கழட்டி கொடுப்பனாக்கா அது ஊ விருப்பம். முடியுமா முடியாதா?
முடியாது.
முடியாது.
கைடி
நகைய.
சொந்த சுமைய தூக்கி தூக்கி சோர்ந்து போனே, அந்த சுமைய தாங்கி தாங்கி
சோகமானே.
தாயாக நானும் மாறி தாலாட்டு பாடுறேன். ஆராரிராரிரோ.
என்னத்துக்கு அழுகுறா? ஏன்டி ஐத்துன்னு கொடுக்குற? ஓத்தா வீட்டுல இருந்து வண்டி வண்டி எத்தான் தாத்தியா?
கணவர் கொடுத்தது.
கணவர் கொடுத்தாரு. கணவரே தான் வானான்னு சொல்லி அடிச்சாராண்டியா? கணவர் கொடுத்ததான். ஐத்துன்னு கொடுத்தா எதுக்குன்னா விளக்க மாட்டியா?
அவன் கிட்ட என்னடா பேச்சு? நகைய மட மட மடமன்னு கழட்டி வாங்குடா.
கைட்ரி வாழ்ச்சிட்டாரு.
சோர்ந்து போனே.
அந்த சுமைய.